எல்லா மக்களாலும் விரும்பி சாப்பிட்ற உணவுகளை வந்து இடியாப்பம் இருக்குது. இதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு எங்கே உங்களுக்கு உருவாச்சு?
நிச்சயமாக சார். இப்போது ஸ்டீம்டு ஃபுட் தான் இந்த ஃப்யூச்சர் சார். இனிமேல் நீராவியில் வேக வச்ச உணவை தான் எல்லாருமே சாப்பிட போகிறாங்க.
ஓகே.
ஏன் அப்படின்னா எல்லா நாடுகள்லேயும் என்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை 30 வருஷம் கழித்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அதுதான் அவங்க யூஸ் பண்ணி தூக்கி போகிற பொருளை நம்ம 30 வருஷம் கழித்து யூஸ் பண்ணுறோம், அவ்வளோதான்.
ஓகே.
எல்லா டெக்னாலஜிலையுமே சரி. இன்றைக்கி சைனாவில் எல்லாமே ஸ்டீம்டு ஃபுட்டு தான்.
ம்.
ஃபிஷ்ஷை கூட ஸ்டீம் பண்ணி தான் சாப்பிட்றாங்க. ஏன்னா ஒரு சில என்சைம் வந்து ஸ்டீம் பண்ணால் எதுவும் ஆகாது.
ஓகே. ம்.
ஃப்ரை பண்ணாலோ சூடு பண்ணாலோ ஹீட் பண்ணாலோ அது போயிடும். But Steam பண்ணுறனால எந்த ஒரு என்சைமும் எதுவும் ஆகாது.
okay.
ஸோ நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுல் ஹெல்த் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் ஸ்டீம் ஓரியன்டான ஃபுட் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்குது. பட் அந்த காலத்துலேயே நம்ம ஆளுங்க இட்லியை கண்டுபிடிச்சி அந்த ஸ்டீம் பண்ணி தான் சாப்பிட்டு இருந்தாங்க. இட்லி ஆகட்டும் இடியாப்பம் ஆகட்டும் எல்லாம் நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய அடையாளம்.
ம்.
ஸோ அதனால் நம்மளுடைய அடையாளத்தை நம்ம விட்டு கொடுக்காம அதை வந்து நம்ம வளர்த்துறப்போ, நம்ம எல்லோரும் சேர்ந்து அதை வளர்த்துறப்போ நாளைக்கு வந்து ஃப்யூச்சரில் இன்னும் எவ்வளோ நோய்கள் வரும்னு யாருக்கும் தெரியாது.
ம்.
ஸோ அப்போ வந்து இடியாப்பத்தை தேடி சாப்பிட ஆரம்பிப்பாங்க.
Okay.
ஏன்னா அதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஒரு வெறும் இடியாப்பமாக நீங்கள் சொன்ன மாதிரி வெறும் இடியாப்பமாக விற்றா எல்லாம் கடந்து போயிடுவாங்க. பட் இன்றைக்கி அப்படி இல்லை.
Okay.
அதில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ், கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட வெரைட்டிஸ் வந்து எங்களுக்கு தெரியும். எல்லாருமே ரெகுலர் ஃபுட்டை சாப்பிட்றதுக்கு தயாராக இல்லை. புது புது ஃபுட்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நம்ம இடியாப்பத்தில் அந்த மாதிரி வெரைட்டி கொடுக்க முடியும்னா முடியும்.
Okay.
இதில் இது மட்டும் இல்லாமல் மில்லட்ஸ் இடியாப்பம், கம்பு, ராகி, சோளம், கேழ்வரகு இதெல்லாம் வந்து அவுடேட்டே ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சுங்க மில்லட்ஸ் இடியாப்பம். அது மட்டும் இல்லாமல் கருப்பு கவுனி, சிவப்பரிசி இதிலலாம் இடியாப்பம் செய்யலாம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராஜாக்கள் சாப்பிட்ட அரிசி.
Okay.
ஸோ அதில் வந்து நம்ம இன்றைக்கி தான் அதோட பெனிஃபிட்ஸ்லாம் மக்களுக்கு தெரிஞ்சு வாட்ஸ்அப் மூலமாக பரவி இப்போ கருப்பு கவுனி, சிவப்பரிசி கஞ்செல்லாம் காய்ச்சி குடிச்சிட்ருக்காங்க.
Okay.
So அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் பார்த்தீங்கன்னா அதில் இடியாப்பம் செய்யலாம்.
Okay.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேரட் ஜூஸை ஊற்றி கேரட் இடியாப்பம், பீட்ரூட் ஜூஸ் ஊற்றி பீட்ரூட் இடியாப்பம், இந்த மாதிரி பண்ணுறப்போ குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்க.
Okay.
இப்போ குழந்தைங்களுக்கு ஒரு டிஃபன் பேக் பண்ணி தரது ஒரு பெரிய சேலஞ்ச் சார். ஏன்னா பசங்களாம் நல்ல ஸ்கூலில் சேர்த்த ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
அவங்க ஸ்கூலில் டிஃபன் வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க.
Okay.
அப்போ நான் இது கொண்டு வந்திருக்கேன், நீ இது கொண்டு வந்திருக்கேன், எனக்கு இன்றைக்கி ஒன்று வேணும், நாளைக்கு ஒன்று வேணும்னு கேட்குறாங்க. ஒரே ஃபுட்டை எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவங்களே விரும்பலை.
Okay.
அப்போ வந்து நம்ம இடியாப்பத்தை வந்து இந்த மாதிரி வெரைட்டிஸ் கொடுக்குறப்போ காலையில் டிஃபன் ஆகட்டும், மதியம் லஞ்ச் ஆகட்டும், விதவிதமான இடியாப்பம், கேரட் இடியாப்பம், பீட்ரூட் இடியாப்பம், புதினா இடியாப்பம், இந்த மாதிரி விதவிதமான இடியாப்பங்களை செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, அல்லது கடையில் வாங்கி கொடுக்கலாம்.
Okay.
ஸோ எப்படி பார்த்தாலுமே இது ஸ்டீம்டு ஃபுட்டுனால ஒரு பொட்டு ஆயில் கிடையாது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் ட்ரெண்டாக இருக்குங்க.
Okay.
என்னென்னு பார்த்தீங்கன்னா கீரை வகையில் இடியாப்பம்.
Okay.
அது யாரும் கேள்விப்பட்டிருக்க முடியாது.
Okay.
பட் இப்போ ரீசெண்டாக வளர்ந்துட்டு இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த முடக்கத்தான் கீரை இடியாப்பம், முருங்கைக்கீரை இடியாப்பம், இந்த மாதிரி ஒவ்வொரு கீரை வகையோட கீரை சூப் எடுத்து அதுலேருந்து இடியாப்பம் செஞ்சு கொடுக்குறாங்க. அப்போ வந்து மூட்டு வலிக்கு இது சாப்பிட்டா நல்லாயிருக்கும், ஜீரண கோளாறுக்கு இது சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
Okay.
அப்போ ஒரு மருந்தை ஒரு நல்ல ஒரு ருசியான ஒரு உணவாக மாற்றக்கூடிய ஒரு ப்ராசஸில் வந்து இடியாப்பம் வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது.
Okay sir.